ஹாய் வீவர்ஸ், எமது வாழ்க்கை ஜஸ்ட் 30,000 நாட்கள் மட்டுமே. ஒரு சராசரி மனிதனின் வாழ்க்கை 30,000 நாட்கள் மட்டுமே. அதில் பாதி தூக்கத்தில் செல்கின்றது, மீதி வேலை மற்றும் காத்திருத்தல் என்பவற்றில் செல்கின்றது. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாக நகர்த்தப்படலாம். எமது நாள் ஒவ்வொரு நாளும் மலர்களைப் போன்று விரியலாம். எமது வாழ்க்கை குறுகியதுதான், ஆனால் பிரகாசமானது. எப்படி என்று பார்ப்போம். எப்பொழுதும் சிரிப்பு, எப்பொழுதும் இயற்கையின் அழகு, உங்களை சூழ்ந்துள்ள உறவுகள், நண்பர்கள், ஏனைய மக்கள்களின் மீது அன்பு, எப்பொழுதும் உங்கள் உதடுகளில் ஒரு புன்னகை, உங்களை உயிர்ப்பாக வாழச் செய்யும் இவை. மழைத்துளிகளை ரசிப்பது, இயற்கையை ரசிப்பது உங்கள் உள்மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். இந்த 30,000 நாட்கள் உங்கள் குறுகிய வாழ்க்கையில் நீங்கள் தூங்குவது கூட அழகாக இருக்கும். குழப்பங்கள் கூட அழகான கணங்களாக இருக்கும். எனவே தெரிந்து கொள்ளுங்கள், வாழ்க்கை குறுகியதுதான், ஆனால் மிக மிக இனிமையானது. உண்மையில் சவால்கள்தான் இனிமையை உருவாக்குகின்றன. சவால்கள், தோல்விகள் இல்லாவிட்டால் என்ன வாழ்க்கை? வாழ்க்கை ஒரு செத்த வாழ்க்கையாக மாறிவிடும். வலிகள், இறப்புக்கள், வருத்தங்கள் இவைதான் வாழ்க்கை. இவை உங்களை உயிர்ப்புடன் இருக்கச் செய்யும். உயிர்ப்புடன் இருப்பது உங்களுக்கு இனிமையை வழங்கும். எனவே வாழ்க்கை குறுகியதுதான், ஆனால் இனிமையானது. எதனையும் தள்ளி போடாதீர்கள். உங்களுக்கு படைப்பாற்றல் உண்டு. உங்களது பயணமாக ஆகலாம், உங்களது நடனமாகலாம், உங்களது வேலையாகலாம், உங்களுக்கு உதவி தேவைப்படுவது ஆகலாம். எதுவென்றாலும் இப்போதே செய்யுங்கள். உங்களை சுற்றியுள்ள இந்த இயற்கை, இந்த காற்று, இந்த வானம் உங்களுக்கு உதவி செய்யும் என்று நினையுங்கள். நீங்கள் எப்பொழுதும் வாழ்க்கையை ரசித்து கொண்டே இருக்கலாம். எதை செய்தாலும் ரசித்து கொண்டே இருக்கலாம். வாழ்க்கை என்பது நினைவுகளால் ஆனது. உங்களது நினைவுகள் சேமிக்கப்படும் போது வாழ்க்கை அழகாகின்றது. தோல்வியும் ஒரு அழகான நினைவாக மாறலாம். தோல்வியும் இனிப்பாக மாறலாம். கடலில் சூரிய உதயத்தை பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்கின்றது. ஒரு தீப்பொறியை பாருங்கள், அது குறுகியதுதான், ஆனால் எவ்வளவு பிரகாசமாக இருக்கின்றது.
தைரியத்தை வரவழைத்துக் கொள்ளுங்கள். அன்பு, காதல் இவை எல்லாம் உங்கள் மனதில் தானாக தோன்றும். அன்பு சில வேளை வெறுப்பாக மாறலாம், ஆனால் திரும்ப அன்பாக மாறும். மேகங்களை பாருங்கள், அவைதான் சோகங்கள். அவை எப்பொழுதும் வானத்தில் இருப்பவை அல்ல. அவை வரும், சென்றுவிடும். ஆனால் வானம் அவ்வாறு தான் இருக்கும். இதுதான் உங்கள் சந்தோஷம், இதுதான் உங்கள் வாழ்க்கை, இதுதான் உங்கள் தைரியம், இதுதான் உங்கள் பிரகாசம். எனவே உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு கணத்தையும் அனுபவிக்கலாம் உங்களால். புயல்கள் வரலாம், வெயில் கொளுத்தலாம், தோல்விகள் வரலாம், இழப்புகள் வரலாம், சவால்கள் வரலாம். அவை மேகங்கள். திரும்ப அவை வந்தவாறே ஓடிவிடும். நீங்கள் வானத்தை காண தயாராக இருந்தால். எனவே வாழ்க்கை மிக சிறியது. 30,000 நாட்கள் மட்டுமே ஒரு சராசரி மனிதனின் வாழ்க்கை. அதிலும் பாதி வாழ்க்கை தூக்கத்தில் செல்கின்றது. 15,000 நாட்கள் மட்டுமே விழிப்புடன் இருக்கும் வாழ்க்கை. அதிலும் நோய்கள், தோல்விகள், இழப்புகள் எத்தனையோ. ஆனாலும் இவை அனைத்தையும் எமது பிரெயின் எதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது என்றால் சந்தோஷமாக உணர. அதற்கு நீங்கள் முட்டுக்கட்டையாக இருக்க வேண்டாம். வாழ்க்கையின் இரகசியம் நீண்ட நாள் வாழ்வது அல்ல, புன்னகையுடன் இனிமையாக வாழ்வதுதான். வாழ்க்கையில் எது நடந்தாலும் அடுத்தவர்களுக்கு உதவி செய்து, எமக்கு நாமும் உதவி செய்து, ஒரு புன்னகையுடன் எமது நாட்களை மிகவும் மகிழ்ச்சியாக எம்மால் கழிக்கலாம். உண்மையில் கழிக்கலாம். எமது தூக்கம் கூட அழகுதான், எமது தோல்வி கூட அழகுதான், எமது வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியும் அழகுதான், குழப்பம் கூட அழகுதான். நீங்கள் மூச்சை இழுத்துவிடும் ஒவ்வொரு தருணமும் இந்த இயற்கை உங்களுக்கு அழகைத்தான் தருகின்றது. உங்களது பிரெயின் வடிவமைக்கப்பட்டுள்ளது எதற்காக என்றால் எல்லாவற்றையும் அழகாக உணர்வதற்கு. ஆனால் அது தோல்வியை குறித்து தோல்வி மனப்பான்மையுடன் கண்டிஷன் பண்ணப்பட்டு விட்டது. இதனை உங்களால் ஒதுக்கி தள்ளலாம். தோல்வியை தோல்வி மனப்பான்மையுடன் அன்றி வெற்றி மனப்பான்மையுடன் நீங்கள் அணுகலாம். உங்களால் முடியும். அப்பொழுது வாழ்க்கை குறுகியதுதான், ஆனால் இனிமையாக மாறும். இந்த சேனலில் தொடர்ந்தும் உங்களை உயிர்ப்புடன் வாழச் செய்யும் இது மாதிரியான மோட்டிவேஷனல் வீடியோக்களை நாம் தொடர்ந்தும் பதிவு செய்ய உள்ளோம். எனவே எமக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு வழங்குவீர்கள் என்று நினைக்கின்றோம். உங்களுக்கு மிகவும் நன்றி.